Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனலில் பிஜிடிஆர்பிக்கு எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான ஒரு கிளாஸஸுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறையா கிளாஸஸ் போயிருக்கு. 20க்கும் மேற்பட்ட பேட்சஸ் வந்து நடத்தியிருக்கோம். நம்மளுடைய பிஜிடிஆர்பியினுடைய சக்ஸஸுக்கு இது கண்டிப்பாக வந்து இது நிச்சயமாக வந்து ஒரு ஊன்றுகோலாக இருக்கும்னு நம்பலாம். ஏன்னா டிசைடிங் ஃபேக்டராக இருக்கிறது இதுதான். சிறு துரும்பும் பல்லு குத்த உதவும் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ அந்த சிறு துரும்பு தான் இந்த எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே. நம்மளுடைய வாய்ப்புகள் நழுவி போவதற்கும் இதுதான் காரணம். நான் நிறைய பேர்கிட்ட வந்து எங்கிட்ட பேசியிருக்கிறாங்க, எனக்கு சைக்காலஜினால தான் போயிடுச்சு, சைக்காலஜி படிக்காதனால தான், சைக்காலஜியினுடைய புரிதல் இல்லாதனால தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நானே வந்து கேட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து நம்ம கிளாஸஸில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது போக டெஸ்ட் பேட்சும் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. இது போக materials வேணுங்கிறவங்களும் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து எல்லாருமே அந்த கிளாஸஸ் ஆகட்டும் அல்லது test batch இருக்கட்டும் இல்லை material வாங்குவதற்கு நம்ம ஹெசிடேட் பண்ணுறதுக்கான காரணம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரல, எப்போ Exam வரும் அப்படின்ற ஒரு உறுதியான நிலைப்பாடு இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்து சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நமக்கு பேட்சஸே நடக்கலை அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் வந்து நம்ம அப்பப்போ வரக்கூடிய நண்பர்களை வைத்துக்கொண்டு நம்ம அந்த எஜுகேஷன் psychology அப்படின்ற ஒரு பேட்சஸ் வந்து நாங்கள் சக்ஸஸாக போய்கிட்டே இருக்குது. அதே மாதிரி materials வந்து இப்போ புது சிலபஸ்க்கு வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். commerce பொறுத்த மட்டுக்கும் புது சிலபஸ்க்கான material போத் மீடியம் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தமிழ் மீடியம் சரி இங்கிலீஷ் மீடியம் சரி ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு மெட்டீரியலாக தயார் பண்ணியிருக்கிறோம். ஸோ commerce நண்பர்கள் இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். புது சிலபஸில் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 3000 பேஜஸ் வித் கொஸ்டின் பேங்கோடு இருக்குது. அதையும் நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். பிற சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களுக்கான விஷயம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 3 விதமான விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஒன்று தமிழ் தகுதி தேர்வு, இன்னொன்று வந்து எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே, அப்புறம் உங்கள் சப்ஜெக்ட். இது எல்லாம் சேர்ந்தா தான் வெற்றி பாதைக்கு உங்களை வந்து அழைத்து செல்லும் அப்படின்னு நான் சொல்ல முடியும். ஸோ ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்னால் நம்ம இந்த 3 விஷயங்களையும் நம்ம அலசி ஆராயணும். எப்படி வந்து பிற போட்டித் தேர்வில் பல சப்ஜெக்ட் பங்கு கொள்கிறதோ அதே போல் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மேஜராக நம்மளுடைய மேஜர் ப்ளஸ் தமிழ் தகுதி தேர்வுக்கான தமிழ் என்ற ஒரு பாடம் வந்துடுது. இது போக ஜிகே அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, அப்புறம் எஜுகேஷன் psychology, இது எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு முறையும் திரும்ப திரும்ப சொல்வது தான், இதில் எல்லாமே சேர்ந்தா தான் ஒரு கூட்டு முயற்சியாக ஒரு கணிசமான கட் ஆஃப் பெற முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து கட் ஆஃப் பெற முடியாது. அப்போ நம்ம நல்ல கட் ஆஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மூன்றுலையும் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். அப்போ நல்ல கட் ஆஃப் பெறுவது எப்படி? Subject plus GK plus education psychology. அப்புறம் குவாலிஃபயர் ஆகணும் அப்படின்னு சொன்னால் தமிழ் தகுதி தேர்வு. ஸோ இத்தனையும் இருந்தால் தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். சொல்லுவாங்க அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படிம்பாங்க. அப்போ எல்லாத்துலேயும் நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு நினைக்கணும். போட்டி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டிஃப் காம்படிஷன் இருக்குது. நிறைய பேர் போட்டிடுறாங்க. 2 வருடங்களாக கஷ்டப்பட்டு இன்னும் திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆளுங்கன்னு இருக்கிறாங்க நம்ம கேண்டிடேட்ஸ். ஏன்னா அரசு வேலை வந்து எப்போயோ ஒருக்க தான் நடக்குது, அதுலேயும் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்கிறது இல்லை. மற்ற குரூப் தேர்வை பொறுத்த மட்டுக்கும் சரியான அளவுக்கு வேக்கன்சி அப்படின்றது ரொம்ப இருக்கும். காம்படிட்டர் ஜாஸ்தியாக இருப்பாங்க. குரூப் 4ஆக இருக்கட்டும் எதுனாலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்படிட்டர்ஸ் இருப்பாங்க. ஏன்னா டிகிரி அப்படின்ற குவாலிஃபிகேஷனில் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. அந்த சர்டன் குவாலிஃபிகேஷனோட இருக்கவங்க மட்டும்தான் போட்டியிட முடியும் அப்படின்றனால இது ஒரு தனித்துவமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இது மட்டும் வித்தியாசம் மற்ற போட்டித் தேர்வை கம்பேர் பண்ணும்போது ஈஸி. அது மட்டும் இல்லை, நான் படித்த சப்ஜெக்ட் மட்டும்தான், நான் பிஎட்டில் பிஜியில் படித்தது மட்டும்தான் வந்து நான் எழுத போகிறேன். அப்போ அது ஒரு யூனிக்னஸ் அப்படின்னு சொல்லலாம். அன்லைக் வந்து நீங்கள் வேறு எந்த போட்டித் தேர்வு, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு, UPSC அல்லது TNPSC எது எழுதினாலும் மல்டிவேரியஸ் டேலண்ட் வேணும். பிற சப்ஜெக்டை சார்ந்து உங்களுக்கு ஒரு ஆழமான ஒரு புரிதலும் கருத்துக்களும் இருந்தால் மட்டுமே நீங்கள் அதிலும் மதிப்பெண்கள் பெற முடியும். ஸோ அப்போது இது மட்டும் யூனிக்னஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன் PGTRBயை பொறுத்த மட்டுக்கும். அதனால் இதுக்கு ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து எஜுகேஷன் சைக்காலஜியை விட்டுறாதீங்க, ஜிகேயை விட்டுறாதீங்க. இந்த ரெண்டுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுங்க. தமிழ் தகுதி தேர்வு தானே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து இழப்பமாக நினச்சிடாதீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டது, டிஎன்பிஎஸ்சி போலீஸில் கேட்டது, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் பாருங்கள். எந்த லெவலுக்கு கேட்குறாங்க, +2 லெவலுக்கு கேட்குறாங்களா, 10th லெவலுக்கு, 10th லெவல்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் +2 லெவலுக்கு மேலேயும் கூட இருக்கலாம். ஃப்ரீக்வன்சியாக எது கேட்குறாங்க, ஸோ அதை பேஸ் பண்ணிவிட்டு 50க்கு 20 மதிப்பெண்கள் எடுப்பது, 40% எப்படியா எடுக்கணும் அப்படின்ற ஒரு புரிதலோடு நீங்கள் பண்ணீங்கன்னா அதில் நீங்கள் வந்து குவாலிஃபை ஆயிடலாம். நல்லா தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு பாஸ் ஆகலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் எவ்வளவுதான் உங்களுடைய மெயின் சைக்காலஜி ஜிகேல எடுத்திருந்தாலும் உங்களுடைய பேப்பர் எவாலுவேட் கூட பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் தமிழ் தகுதி தேர்வு பாஸ் ஆகாமல் எத்தனையோ பேர் வந்து இன்எலிஜிபிள், எலிஜிபிள் இல்லை. அப்போ ஒரு எலிஜிபிலிட்டி அப்படின்ற ஒரு டெஸ்ட் வேணும் அப்படின்னா அதுலேயும் வந்து ஒரு 40% பாஸ் ஆகணும். கிராண்டட் மாதிரி எடுத்துக்கிட்டு அது தமிழ் தானே நம்ம படிச்சிருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடாதீங்க. ஸோ நல்லா தெரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறதா தமிழ் தகுதி தேர்வாக நீங்கள் நினச்சிக்க கூடாது. இதுலேயும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அப்போது நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் இதுக்கும் சேர்ந்துருச்சு.
Subject education psychology, GK, Tamil தகுதி தேர்வு. இந்த நான்கிலும் நீங்கள் வந்து ஒரு தனித்துவமான ஒரு நிலையை அடையணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கட் ஆஃப் கிடைக்கும். ஃபஸ்ட்டு குவாலிஃபையர் ஆகுங்க, அப்புறம் கட் ஆஃப் அதிகமாக வாங்குங்க, நிச்சயமாக நீங்கள் வந்து உள்ளே வந்துடலாம். ஸோ இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம், இன்றைக்கி எஸ்பெஷலி வந்து தமிழ் தகுதி தேர்வை பற்றி நான் வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். நமக்கு ஈஸியாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் அது ஈஸி இல்லை அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம எப்பயோ தமிழ் தான் படிச்சிருக்கோம், தமிழில் தான் எழுதுகிறோம், அது வேறு, இலக்கணம் என்பது வேறு. ஸோ அப்போ தமிழ் இலக்கணத்தை வந்து ஒரு முறையாக புரிந்து கொண்டால் மட்டுமே நம்மளால் வந்து அதில் பாஸ் பண்ணவும் முடியும். ஏன்னா அவங்க வந்து சும்மா தமிழில் உங்களுக்கு வந்து ஒரு வாசிச்சுட்டு எழுத சொல்கிறதோ, இல்லை ஒரு காம்ப்ரிஹென்ஷன் கொடுத்து எழுத சொல்கிறதோ, இல்லை ஒரு கட்டுரை எழுத சொல்லி உங்களுடைய அதாவது மொழி திறனை அறிவது இல்லை, அந்த மொழியினுடைய நுட்பத்தை கேட்குறாங்க, அந்த கிராமட்டிக்கல் போர்ஷனை கேட்குறாங்க. அப்போ அதில் நீங்கள் வந்து ஒரு புலமை உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். அதனால் தமிழ் தகுதி தேர்வை விட்டுடாதீங்க. ஸோ அதுலேயும் நீங்கள் உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை வைங்க, அப்போ தான் வந்து நீங்கள் ஜெயிக்க முடியும். தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.